ஜராஜன்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பயிற்சி மாறப்போகிறது. குரு பயிற்சி மாறுது என்றாலே ஒரு மிக முக்கியத்துவமான பயிற்சி அல்லவா? எல்லாரும் வந்து பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்ஸோட காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா குரு வந்து நவக்கோள்கள்லேயே வந்து முழு சுபக்கிரகமாக போற்றப்படக்கூடியவர். குரு மாறுறார் என்றாலே தனக்காரக்கனாக இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கு தனஸ்தானத்திலையும் பொருளாதாரத்திலையும் பயங்கரமான ஒரு மாற்றங்களை வரும் என்றது தான் ஐதீகம். அதனால்தான் குரு பார்வை என்றால் எல்லா வகையான மங்கள நிகழ்ச்சிகளும் தங்கு தடையின்றி இந்த உலகத்தில் நடக்கிறது குரு பார்வை வேணும். குரு அருள் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் கிடைக்காது. அதனால்தான் குருனுடைய பார்வை அருள் என்பது தேவைப்படும். குரு வந்து தனக்காரக்கர் புத்திரக்காரக்கனாக விளங்குகிறார் ஜோதிடத்தில். அதாவது ஒரு மனுஷனுக்கு வாழ்றதுக்கு தேவையான பணம், வாழ்றதுக்கு தேவையான கல்யாண வாழ்க்கை, சுக சம்பத்துகளோடு வாழ்றதுக்கு உண்டாகின செல்வ செழிப்பு, குழந்தை, குடும்பத்துக்கு அடையாளமாக குழந்தை பாக்கியம், இது போன்ற எல்லா வகையான நன்மைகள் நமக்கு ஒரு இணங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நவக்கோள்களில் குரு பகவான். அதனாலதான் வேதங்களில் குரு பகவான் என்ன சொல்கிறது? குரு விஸ்வம் நச்சான்யோஸ்தி அப்படின்னு. குரு இல்லாவிட்டாலும் ஒன்றுமில்லை. நாம ஜனனம் எடுத்ததுலேருந்து நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்துல வந்து குரு ஒவ்வொரு வடிவத்துல வந்து நமக்கு நன்மை செய்கிறார். பிறப்பெடுத்ததுக்கு அப்புறம் தாய் வந்து முதன்மையான ஒரு குருவாக வருகிறார். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் அங்கே குருநாதர் வருகிறார். அப்படி வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்கள் நமக்கு எடுத்துரைத்து இது நல்லது, இப்படி போய் இப்படி போகக்கூடாது அப்படின்னு ஒரு ஞான உரையை நமக்கு சொல்லக்கூடியவர் யார் என்று சொன்னால் அது குருநாதர். ஆக பிரம்மாண்ட படைப்பிலேயே குருநாதருக்கு இருக்கின்ற ஒரு பெருமை என்பது வேறு எதுக்கும் கிடையாது. அதனாலதான் குரு என்று ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றா. அதாவது நீங்க ஆன்மீகத்துல ஒரு ஞானம் பெற பெற வேண்டும் என்றாலும், சகல வேத சாஸ்திரங்களின் நீ நன்றாக கற்ற வேண்டும் என்றாலும் குருவில்லாமல் எதுவும் நடக்காது. ஆக குரு இன்று நீங்க கற்றக்கூடியது எதுவும் பலிக்காது என்றது ஜன ஜோ அதாவது சாஸ்திரத்தில் இருக்கின்ற ஒரு உண்மை. ஆக எல்லா விஷயங்களுக்கும் ஒரு குரு வேணும். அந்த ஒரு குருநாதரோட பயிற்சி வரும்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஒரு பயங்கரமான குதூகலம், என்ன நடக்கும் ஏது நடக்கும்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, சுவாமி ஒவ்வொரு குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் எங்களுக்கு எதுவும் நடக்கலைங்க அப்படின்னு ஒரு குழப்பம். இதுக்கு வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி உட்கார்ந்திருக்கிறது, ஏன்னா நீங்க பிறக்கும்போது நவக்கிரகங்களின் அந்த அமைப்பு என்பது எப்படி இருக்கிறது என்றதை பொறுத்து தான் நமக்கு வாழ்க்கையில எண்ணற்ற காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பது முன்கூட்டியே சொல்லப்படுகிறது. இந்த குரு பயிற்சி என்பது அத்தகையான பூர்வ புண்ணிய கர்ம வினைகளை ஏற்றி தூக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றதுனால குரு பயிற்சி என்பது ஒரு மிகுந்த அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவா ஒரே வார்த்தையில. குரு பார்க்க கோடி நன்மை என்றால் ஒரு மனுஷன் ஒரு நன்மை எதிர்பார்க்கலாம், ரெண்டு நன்மை எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத ஏராளமான நன்மைகள் அள்ளித்தருபவன் யார் என்றால் குருநாதர். ஆக இப்போ குரு பகவான் வந்து மேஷராசில இருந்தாரு. மேஷராசில வந்து நெருப்பு ராசி அது பார்த்தீங்களா? அந்த நெருப்பு ராசிக்கு உண்டாகின விஷயங்களை அவர் அங்க பண்ணியிருக்காரு. நெருப்பு ராசியில இருந்ததுனால உலகத்துல நெருப்புனால பஞ்சபூத உலகத்துல அந்த நெருப்புனால உண்டாகின போர்கள், யுத்தங்கள், பிரச்சனைகள், சண்டைகள், வீண் பிடிவாதங்கள் எல்லாம் அந்த ராசியில் இருக்கச்சா. ஏன்னா கால புருஷ ராசிக்கு அது முதன்மையான ராசி. நெருப்பு ராசியில குரு காலடி வச்சார். இப்போ அந்த மேஷ ராசிலேருந்து எங்க வராரு? ரிஷப ராசிக்கு வராரு. ரிஷபராசி வந்து நிலராசி, நிலராசிக்கு வராரு. அப்போ நெருப்பு ராசியில் இருக்கும்போது நமக்கு வந்து யுத்தங்களை போர்களை வந்திருக்குது. நிலராசிக்கு வந்தால் நிலநடுக்கம் வராதுன்னு கேட்காதீங்க, நிலநடுக்கம் வராது. நிலத்துல வந்து அதாவது பூமி மேல வந்து பல மாற்றங்கள் உண்டாகும். இப்ப இங்க ஒரு விஷயம் நம்ம சொல்லணும். குரு பகவான் வந்து ரிஷபராசிக்கு வரார் என்றாலே குரு பகவான் வந்து வியாழ வளையத்துக்குள்ள வராருன்னு அர்த்தம். இது என்னங்க புதுசா சொல்றீங்க, வியாழ வளையம்னு சொல்றீங்க, குரு வளையம்னு சொல்றீங்க. குரு வளையம் என்றால் குரு பகவான் வந்து ஒரு நான்கு ராசிகளை அலங்கரிக்கும் போது சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சொல்லுது. அதாவது குரு வந்து கும்பத்துல இருக்கும்போது கும்பமேளா அப்படின்னு சொல்றார். குரு பகவான் வந்து மகத்தில் இருக்கும்போது பன்னிரெண்டு வருஷங்களுக்கு ஒரு சமயம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மேளா, மாமாங்க குரு அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்து குரு பகவான் வந்து தனுசுல இருக்கும்போது நடக்கக்கூடிய விசேஷமான ஒரு இது, ரிஷபத்துல இருக்கும்போது ஒரு ஒரு செப்பரேட். இந்த நாலு குருக்கள், அதாவது குரு வந்து ரிஷபத்துல ஒன்று நெருப்பு ராசி ரிஷபத்துல, நிலராசி ரிஷபத்துல, ஜலராசி கும்பத்துல எப்படி வச்சிருக்காரு பாருங்க, உபயராசி தனுஷுல. இந்த நான்கு இடத்துல இருக்கும்போது வியாழ வட்டம்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க.
இந்த குரு வந்து இந்த இடத்துல இருக்கும்போது ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்றால் அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனைகள் படைப்பான் அப்படின்றது பொருள். இப்போ நீங்க பிரபலங்களை ஜாதகங்களை பார்க்கும்போது குரு அந்த இடத்துல இருக்கும் பாருங்கோ. இப்போ ஒரு பெரிய பெரிய யோகா யோக ஜாதகங்களை நம்ம பார்க்கும்போது குரு அந்த இடத்துல இருந்திருக்கு. இப்போ நமக்கு தெரிஞ்ச கான்டெம்பரரி சுச்சுவேஷனில் பார்க்கச்ச இப்போ வந்து சிம்மத்தில் வந்து ஒரு, அதாவது குரு வந்து கும்பத்தில் யாருக்கு இருக்குது அப்படின்னா ஒரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இருக்குது. அப்புறம் வந்து தனுஷில் குரு யாருக்கு இருக்கிறதுன்ற ஜெயலலிதா அம்மாவுக்கு இருந்து. இப்போ இவங்களெல்லாம் வந்து ஒரு அசையாத ஒரு புகழை பெற்றிருக்கிறார் அல்லவா? அந்த மாதிரி அந்த குரு வந்து வியாழ வட்டத்தில் இருக்கும்போது அற்புதமான நன்மை. ஸோ அந்த வகையில் குரு பகவானுடைய பார்வை ரைட்டு. ரிஷபத்துக்கு வந்ததுக்கப்புறம் குருவுக்கு வந்து தன்னுடைய ஸ்தான பலத்தை விட குரு பகவான் வந்து தனஸ்தானமாகிய ரெண்டாம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் வீடு, களத்திரஸ்தானமாகிய ஏழாம் வீடு, பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாவது வீடு, லாபஸ்தானமாகிய பத்தொன்பதாவது பதினொன்னாவது வீடுக்கு வரும்போது மிகப்பெரிய நன்மைகள் செய்வார் அப்படின்றது ஜோதிட விதி. ஆனா அந்த குருநாதர் வந்து இந்த இருக்கின்ற ஸ்தான பலத்தை விட தன்னுடைய பார்வைக்கு வந்து ஒரு அற்புதமான பலத்தை கொண்டவனாக ஜோதிடத்தில் திகழ்கிறார். அதுதான் முத்தான மூணு பார்வைகள் என்று சொல்லுவோம். அந்த முத்தான மூணு பார்வைகள் என்னவென்று கேட்டால், அது வந்து ஐந்தாம் பார்வை, பூர்வ புண்ணிய பார்வை. ஒரு மனுஷால வந்து பூர்வ ஜென்மத்துல எப்படியா இருந்திருக்கா, என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கா, என்னென்ன பாவம் பண்ணியிருக்கா, அவருக்கு இந்த ஜென்மத்துல நாம் என்ன சத்காரம் பண்ணணும், என்ன ஒரு விசேஷம் பண்ணணும், என்ன ஒரு நன்மை அவர் வாழ்க்கையில வளர்ச்சி கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ண பண்ணக்கூடியது ஐந்தாம் பார்வை, பூர்வ புண்ணிய பார்வைன்னு சொல்லுவா. அப்புறம் ஏழாம் பார்வை சமசப்தம பார்வை அப்படின்னு சொல்லுவா. அந்த ஏழாம் பார்வை மூலமா தொழில் வளர்ச்சி, மனைவி, மக்களை எல்லாம் கொடுக்கக்கூடியது, யோகங்களை, கூட்டு தொழிலும், நண்பர்களை. உலகத்துல நம்ம பேசணும் இல்லையா, நிறைய பேர் வேணும், partners, life partners and as well as business partners. இது கொடுக்கக்கூடியது ஏழாம் வீடு. ஆக ரெண்டு அர்த்தங்கள் அங்கே. ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியம், தர்மம். முன்ஜென்மத்துல எப்படி தர்மத்தின் வழியா இவங்க சென்றாங்கன்றதுக்காக தர்மார்த்தத்தை குறிக்கிறது நான்கு புருஷார்த்தங்களில். ஏழாம் பாவம் என்ன குறிக்கிறது என்று சொன்னால் காமபாவம்னு சொல்றான். தர்மம் அர்த்தம் காமம்னு சொல்றோம் இல்லையோ, அந்த காமபாவத்தை குறிக்கின்றது அந்த ஏழாம் பாவம். பாக்யஸ்தானத்தை சொல்கின்றா. முன்ஜென்மத்துல என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கா, என்னென்ன பாவம் பண்ணியிருக்கா, புண்ணியத்தின் மூலமா அவனுக்கு ஏதாவது முக்தி கிடைக்குமா, ஏதாவது மோட்சம் லபிக்குமா அப்படின்ற பார்க்கக்கூடியதுதான் ஒன்பதாவது பாவம். இந்த மாதிரி சதுர்வித புருஷார்த்தங்களை தனக்குள்ள அடக்கின்ற ஒரு அற்புதமான ஆற்றல் குரு பகவான் கொண்டுள்ளார். அந்த மூணு பார்வைகள் வழியா நமக்கு மிக நன்மைகள் அள்ளி தருகின்றார். ஆக ரிஷப குரு பயிற்சி மே மாதம் ஒன்னாம் தேதி பன்னிரெண்டு ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்கு குரு பகவானானவர் நவ கிரகங்களில் சுபக்கிரகமாக திகழக்கூடிய குரு பகவான் வந்து தன்னுடைய மேஷராசியில வந்து கிருத்திகை ஒன்னாம் பாதத்திலிருந்து அவரை வந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாத பாதத்துக்கு அவர் செல்கிறார். ஆக அந்த ஒரு ரெண்டாம் பாதத்துக்கு செல்லும் போது ரிஷபராசியில மூணு பாதங்கள் இருக்கு இல்லையா, அந்த மூணு பாதங்களும் ரெண்டாம் பாதத்துக்கு செல்கிறார். அப்படி செல்லும் போது ஒரு வருஷம் குரு பகவான் வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், ரோஹிணி நான்கு பாதங்கள், மிருகசிரேஷம் ஒன்று ரெண்டு பாதங்கள், மொத்தம் இந்த மூணு ரிஷபராசியில் இருக்கின்ற இந்த மூணு நட்சத்திரங்களை ஒரு வருஷம் சஞ்சாரம் பண்ணுவார். அதாவது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இருக்கின்ற ஒரு வருஷம் காலம் அவர் வந்து இந்த நட்சத்திரங்களை சஞ்சாரம் பண்ணி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் நன்மை செய்ய போகிறார். இதுதான் அதனுடைய பொருள். ஆக பன்னிரெண்டு ராசிகளில் எத்தகையான சிறப்புகள் நமக்கு வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு எப்படி நடக்கப் போகிறது என்பதை நாம் அலசுவோம், ஆராய்வோம். குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்களை நாம் விரிவாக விளக்கமாக சொல்கிறோம். சந்திரனை ராசிநாதனாக கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு மே ஒன்னாம் தேதி நடக்கப் போகின்ற குரு பெயர்ச்சி மூலமா நட்சத்திர பலன்களை நம்ம பார்க்கலாம். என்ன நட்சத்திரங்கள் கடகராசியில் அடங்கி இருக்குது அப்படின்னு பார்த்தா மூன்று அற்புதமான நட்சத்திரங்கள் கடகராசியில் அடங்கி இருக்கிறது. புனர்பூசம் நாலாம் பாதம், அதாவது குரு பகவான் நட்சத்திரம், அது உச்சம் பெறக்கூடிய வீடு கடகராசி. பகவான் ராமாபிரான் நட்சத்திரம் அது. கடகராசியில நாலாம் பாதத்துல புனர்பூசம் நாலாம் பாதம் ராமருடைய நட்சத்திரம். அது மட்டும் இல்லாம பூசம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரம், ஆயில்யமன் சொல்லக்கூடிய புதனுடைய நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரங்கள் ஒன்பது பாதங்கள் அடங்கியதுதான் கடகராசி என்பது. அதாவது புனர்பூசம் நாலாம் பாதம், பூசத்துக்கு நான்கு பாதங்கள், ஆயில்யத்துக்கு நான்கு பாதங்கள், மொத்தம் ஒன்பது பாதங்கள். இந்த கடகராசி புத்தி நுட்பம் கொண்டவர்கள். சந்திர பகவான் சந்திர பகவான் அதனாக கொண்டவர். சந்திர பகவான் வந்து விரைவாக சுத்தி வரக்கூடியவர்கள் அல்லவா, தேய்பிறை வளர்ப்பிறை. அது போலவே இவங்களும் வந்து ஒரு மன உறுதியோட ஒரு மன கோட்பாடோட சட்டு புட்டுன்னு வேலைகளை முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். இப்போ புனர்பூசத்தினுடைய நான்காம் பாதத்துக்கு உண்டாகின நட்சத்திர பலன்கள் குரு பயிற்சி மூலமா.
நமக்கு வந்து கடக ராசிக்கு வந்து குரு பகவான் எந்த இடத்துக்கு வருகிறார்னா, ஏற்கனவே தொழில்ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் வந்து இப்போ நமக்கு லாபஸ்தானத்துக்கு வருகிறார். குரு பகவான் லாபத்துக்கு வருது என்பது மிக முக்கியமான ஒரு அமைப்பு. கடகராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பூரா தொட்டது பூரா துளங்கும், சிறப்பான ஏராளமான செலவு சம்பத்துகளை எளிதாக பெறுவார்கள் அப்படின்றது கருத்து. இதுல புனர்பூசத்துக்கு உண்டாகினது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு பதினொன்னாம் இடத்துக்கு உங்க லாபஸ்தானத்துக்கு வந்து சுக்கிரனுடைய வீட்டுக்கு வந்து குரு பகவான் வருகிறார். ராசிக்கு பதினொன்னாம் இடத்துக்கு குரு பகவான் வர்றதுனால புனர்பூசத்துல பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், தொழிலில் பயங்கரமான முன்னேற்றம், அடுக்கடுக்கான வருமானங்களை பெறக்கூடிய நிலை. ஏன்னா பதினொன்று லாபஸ்தானம், நீங்க சின்ன தொழில் பண்ணாலும் பெரிய லாபம் உண்டாகும். லாபஸ்தானம் நல்லா ஜாதகத்துல உயர்ந்திட வேண்டும். ஜாதகத்துல லாபஸ்தானத்தை குரு பகவான் வந்துட்டார் வந்துட்டாருன்னா என்ன அர்த்தம்? தொழில்ஸ்தானத்துல குரு இருக்கும்போது தொழில் பறிப்பார் குரு. லாபஸ்தானத்துல இருக்கும்போது பல மடங்கு தொழில் அள்ளி கொடுப்பார். ஆக புனர்பூசத்துல பிறந்தவர்களுக்கு தொட்டது பூரா சிறப்பான முறையில முன்னேற்றம் அடையும். தொழில் வந்து லாபங்களை குவியும், அநேக வழிகளில் லாபங்களை குவியும். பதினொன்னாம் இடம் வந்து மன எண்ணங்களை ஈடேறும் விதத்துல செயல்படக்கூடிய இடம். மூத்த சகோதரர்களால் நன்மை. ஆக பதினொன்னாம் இடம் குரு பகவான் வந்துட்டாருனாவே நமக்கு வந்து நம்மளோட ஆசைகள், நீண்ட கால ஆசைகளை வந்து நிறைவேற்றும் காலம் வந்து விட்டது. நீண்ட ஆசைகள்னா நம்ம ஏதோ ஒரு வெளிநாட்டுக்கு போகலாம்னு நினச்சிருப்போம். இல்லை ஒரு நம்ம அண்ணா வந்து இப்போ வெளிநாட்டில் இருக்காரு, அவரை கூப்பிட்டு போவார்னு நினச்சிருப்போம். இல்லை நம்ம அண்ணா நல்லா இருக்காரு, ஏதோ ஒரு பணம் கொடுத்தா பரவாயில்லன்னு பல வருஷமா நினச்சிருப்பீங்க, கொடுத்துருக்க மாட்டாரு. இப்போ அந்த சந்தர்ப்பம் வந்து உங்களை அரவணைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது ஏற்படுகிறது. ஆக புனர்பூசம் நாலாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு கடல் தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள், கல்யாணத்துல வந்து ஒரு நல்ல முன்னேற்றம், கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், செய்யும் தொழிலில் அபரிமிதமான லாபங்களை பெறக்கூடிய நிலை, உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு ப்ரொமோஷன்ஸு, குடும்பத்தில் உள்ள கலகங்கள் எல்லாம் முற்றிலும் நீங்கி சொந்த பந்தங்களை தேடி வரக்கூடிய நிலை, உத்தியோகத்தில் புதுசாக ஆர்டர்ஸ் எடுத்து அதன் மூலமாக நீங்கள் ஏராளமான லாபங்களை பெறுவது என்பது, உங்களுடைய உழைப்புக்கு வந்து உண்மையான உயர்வான வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படுவது என்பது, நீண்ட வருஷமா நீண்ட காலமா நீங்க எதிர்பார்த்த கனவுகள் வந்து நிறைவேறக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதரர்களால் நன்மைகள், லாபங்கள், உதவிகள் தேடி வருது என்பது, உத்தியோகத்தில் உயிர்வினை என்பது, பூர்வீக சொத்துக்களை தேடி வருது என்பது, செய்யும் தொழில ஆட்களினுடைய பிரச்சனைகள் குறைதல் என்பது, கடன் தொல்லையிலிருந்து விடுதலை என்பது, பூர்வ புண்ணியத்திலிருந்து பசங்கள் படிப்பு மூலமா உதிரி வருமானங்கள் பெறுவது என்பது, வண்டி வாகனங்கள் வீடு போன்ற சொத்துகள் நீங்கள் வந்து அதாவது அசையா சொத்துக்களை வந்து அமைத்து கொள்வது என்பது, எந்த காரியம் எடுத்தாலும் ஒரு துணிவை செயல்படுவது என்பது, குடும்பத்தில் சுபமங்கள நிகழ்ச்சிகள் நடத்துவது என்பது, சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்தோட தொழில் நல்ல கனமாக பண்ணக்கூடிய அளவுக்கு இளந்தொழில் அதிபர்களாக உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பேச்சு என்பதை அரவணைக்குகிறது. ஆக அந்த நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசிக்கு சேர்ந்தவர்களுக்கு ஒரு மகத்தான அற்புதமான டைமாக இந்த டைமை நம்ம சொல்லலாம். சர்வேஜனா சுகினோபவன்.